சோனி, தம்பி பத்திரம் என்ன? ஏற்கனவே அவனுக்கு சரியான காய்ச்சல், ஹாஸ்பிட்டலில் ரொம்ப பத்திரமா பார்த்துக்க சொல்லியிருக்காங்க சோனி. கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ. நீ பாட்டுக்கு அவனை கண்டுக்காம விட்டுறாத என்ன? டைமுக்கு அவனுக்கு சிரப் கொடுத்துட்டே இரு.
சிரப்லாம் கரெக்டாக தான் அருண் கொடுக்குறேன். எப்படிதான் இப்படி காய்ச்சல் வந்துச்சுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவன் பாட்டுக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான் பத்தியா? இந்த தூங்க போறான் போல, தூக்கம் வந்துட்டு நினைக்கிறேன். பாத்தியா தூங்கிட்டான். ஆக்டிவா இருப்பான். என்னன்னே தெரியல, சோம்பேறி கணக்கா இருக்கான். தூங்கிட்டே இருக்கான் ஒண்ணு, இல்லைன்னா அழுதுட்டே இருக்கான். இது ரெண்டை தவிர வேற சிரிக்க மாட்டேங்கான், என்னமே பண்ண மாட்டேங்கான். இல்லைன்னா எவ்வளோ அழகா சிரிப்பான். வாங்கிட்டு நான் பேசிட்டு இருந்தாலும் அழகா சிரிப்பான்ல அருண்.
அம்மா சோனி, அதான் எனக்கு ரொம்ப பயமாயிட்டு சரின்னு தான் உடனே வா ஹாஸ்பிட்டல் போகலான்னு தம்பி அழைச்சிட்டு போயாச்சு. இங்கே பாரு, அவனுக்கு கரெக்டாக பேராசிட்டமல் கொடுத்துரு. ஏன்னா ஃபீவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னு தெரியாது. பார்த்துக்கோ.
நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், ஒன்றும் ஆகாது. என்ன வர காய்ச்சல் தானே, அவனுக்கு கொஞ்சம் கோல்டு இருக்கிறதுனால காய்ச்சல் வந்துட்டுன்னு நினைக்கிறேன்.
ஓ, இருக்கலாம் இருக்கலாம்.
சரி அருண், நீங்கள் போயிட்டு வாங்க.
குட்டி பையா நல்லா தூங்கிட்டா சோனி. அழகா அப்படியே மெதுவாக கொண்டு தொட்டியில் போடு, இல்லைன்னா கட்டியில் போடு. ஆனால் அடிக்கடி பார்த்துக்கோ, நீ பாட்டுக்கு விட்டுட்டு வெளியில் வந்துடாத. ஹெவி ஃபீவர் ஆகிட போகுது. சப்போஸ் அப்படி ஃபீவர் இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணு, நான் வந்துட்டு திருப்பி ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகிறேன். சரியா?
ஆ சரி அருண், கண்டிப்பாக. எனக்கே பயமாக தான் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஃபீவர் விட்ட மாதிரி இருக்குது. பார்ப்போம், கொஞ்ச நேரத்தில் இருந்ததுன்னா நான் கால் பண்ணுறேன்.
ஆமா சோனி, நீ பாட்டுக்கு கேர்லெஸ்ஸாக இருந்துடாத. காய்ச்சல் தானே, நம்ம மருந்து போட்டு விட்டோம் அப்படி இப்படின்னு. ரொம்ப ஹெவியாக இருந்ததுன்னா உடனே எனக்கு கால் பண்ணிடு.
ஆ சரி அருண், நான் டக்குன்னு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆமாம், அதான் சொல்கிறேன், கேர்லெஸ்ஸாக இருந்துடாத இருந்துட.
இல்லை இல்லை, நான் டக்குன்னு ஃபோன் பண்ணிடுறேன்.
சரி வரேன். பாவம் ச்சே, அவன் பாட்டுக்கு அழகாக ஜாலியாக விளையாடிட்டு இருப்பான். இப்போ இப்படி தூக்கம் வந்துட்டு போல. அவனுக்கு உடம்பு சரியில்லை சோனி, அதனால தான் டபக்குன்னு தூங்கிடுறான்.
ஆ ஆமாம் அருண்.
சரி ஓகே பாய்.
சோனி போயிட்டு வந்துட்டீங்களா? புள்ள தூங்கிட்டானா? ஆமா அத்தை, தூங்கிட்டான். ஹெவி ஃபீவர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, பத்திரமா பார்த்துக்க சொன்னாங்க. கொஞ்சம் சளி இருக்கிறதுனால காய்ச்சல் வந்துட்டான். அதான் கொஞ்சம் சிரப் போட்டிருக்கேன். இப்போதைக்கு கொஞ்சம் விட்ட மாதிரி இருக்கு. ஒருவேளை கொஞ்சம் ஹெவியாக வந்தது அப்படின்னா திருப்பி அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காங்க அத்தை. அப்படியாம்மா? பிள்ளைகளுக்கு காய்ச்சல் வர்றது சகஜம்தான், பயப்படாத என்ன, போயிடும். இல்லை இல்லை, பயப்படலை. பட்டு காய்ச்சல் வந்து நாமளே தாங்க மாட்டோம், அவன் எப்படி தாங்குவான்? அதை நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. என்னம்மா செய்யறது, தாங்கி தானே ஆகணும், வேற வழி இல்லைல்ல. நம்ம கவலைப்படக்கூடாது என்னம்மா. காலையில அதான் அத்தை, தம்பிக்கு காய்ச்சலா இருக்கதும் அவனை பார்த்துட்டு அங்கனே உட்காந்தாச்சு. ஒரு மாதிரி சேடாகவும் இருந்ததா பேசாம அங்கனே உட்காந்துட்டேன் அத்தை. நீங்க எதுவும் என்னடா வேலை பார்க்க வரலேன்னு எதுவும் நினைச்சிட்டீங்களா? சாச்சா அப்படியெல்லாம் இல்லைம்மா. அத்தை வேலை எதுவும் இருக்கா? பாத்திரம் தாம்மா சிங்க்ல கிடக்கு, இந்தா நான் போய் விளக்கிடுறேன். பரவாயில்ல அத்தை, தம்பி தான் தூங்குறான்ல, போயிட்டு கட்டில போட்டுட்டு நான் வந்து விளக்குறேன். அப்படியா? சரி அப்போ போ.
அப்ப நீ விளக்கி போடுறியாம்மா? ஆ, நான் விளக்கிடுறேன் அத்தை. நல்லா இருக்கீங்களா சம்மந்தி? அட சின்ன சம்மந்தி, வாங்க வாங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கியா? செல்வி வாமா. ஆ வரேம்மா. அப்பா நல்லா இருக்காரா? ஆ நல்லா இருக்காரு. சின்ன சம்மந்தி, ஊர்ல இருந்து எப்போ வந்திய? பேரன் மருமு மவன் எல்லாம் நல்லா இருக்காவளா? சுபி எங்க கூட்டி வந்திருக்கலாம்ல? அவங்க வரல சம்மந்தி அம்மா. அவ நம்ம அக்கா வீட்டில் தான் இருக்கா, பிள்ளையும் தம்பியும். அவ சரி இருக்கட்டும்னு சொல்லி நாங்களா வந்தோம். பேரன் எப்படி இருக்கான்? சோனி தூங்குறாரு போல. அதை ஏமா கேட்குறிய? பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை பார்த்துக்கிடுங்க, ஒரே காய்ச்சலாக இருக்குது, தாங்க மாட்டிக்கான். அதான் இப்போதான் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிட்டு வந்தாவ. அட கடவுளே, என்ன சோனி இது? ஆமாம்மா. சித்தி வாங்க சித்தி. எப்படி சித்தி இருக்கியா? மகேசண்ணன், காவியா, பிள்ளை நல்லா இருக்கானா? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. பிள்ளைக்கு என்ன இப்படி காய்ச்சல கூட்டி வச்சிருக்க? நான் என்ன சித்தி பண்ண, நல்லா தான் சித்தி இருந்தான். திடீர்னு இப்படி காய்ச்சல் வந்ததுக்கு நான் என்ன சித்தி பண்ண சொல்லுங்க? ஆமா ஆமா, நீ என்ன பண்ணுவ? சளி எதுவும் பிடிச்சிருக்காமா? ஆ இருக்கு சித்தி, சளி இருக்கு. அதனாலதான் காய்ச்சல் வந்தது என்னமோ தெரியல. அதப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வந்தோம். கொஞ்சம் பரவாயில்ல மாதிரி இருக்கு. பாப்போம் சித்தி. சித்தி உட்காருங்க, நின்னுட்டே இருக்கியா? என்ன சித்தி வாரேன்னு கூட சொல்லல, திடு திடுப்புன்னு வந்து நிக்கியா?
அட, சின்ன மாமியாரு எப்பதான் வந்தியா?
என்ன ஆபீஸ்க்கு போனவர் வந்து நிக்கிறாரு? என்ன
சோனி, ஐயோ ஐடியா வச்சுட்டு போயிட்டேன்.
ஐயோ ஐயோ, இன்னும் ஞாபகத்துல தான் போறீங்களோ தெரியல.
குழந்தைக்கு முடியலன்னாவே கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது. அக்கா செல்விக்கா வாங்க உட்காருங்க.
ஆ பரவாயில்ல தம்பி, இருக்கட்டும். நல்ல வேலை நாம வந்த நேரம் அருண் தம்பி இருக்கிறாரு. ஏன் சித்தி?
அதானே சின்ன மாமியாரே, என்ன?
ஒன்றும் இல்லைப்பா, ஒரு முக்கியமான விஷயம்தான். சொல்லுமா செல்வி. அம்மா, நம்ம ஒரு திருவிழா வருது, நாளான்னைக்கு வருது. இன்னைக்கு வந்து வீட்டில் ஒரு இதே சொல்லிட்டு போனால் நல்லா இருக்கும்னு சொல்லி தான் வந்தேன். எல்லாரும் நீங்கள் குடும்பத்தோடு நம்ம திருவிழாவுக்கு வரணும். ஆமாம், சோனியை முத நாளே கூட்டிகிட்டு வந்து விடு அருண் தம்பி. என்னப்பா?
அப்படியாக்கா, திருவிழா வருதா? போன வருஷம் ஜாலியா இருந்துச்சுல்ல. சரி சரி, வந்துட்டா போச்சு. ஆஹா.
என்னப்பா ஆஹான்றியா?
அக்கா, குழந்தைக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கானே, திருவிழா எப்பன்னு சொன்னியா?
நாளை மறுநாளுப்பா.
நாளை கழிச்சா? அதுக்குள்ள காய்ச்சல் சரியாயிடுமான்னு தெரியலக்கா. நான் முத நாள்லாம் அமுச்சு விட முடியாது. ஒருவேளை திருவிழாக்கு கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தா அப்படின்னா கூட்டிட்டு வரேன். இல்லை லைட் ஃபீவர் கோல்டு இருந்தது அப்படின்னா கூட்டிட்டு வர்றதுக்கு முடியாது. அதான் இப்போவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்க்கா.
அது எப்படி அருண் தம்பி, பிள்ளைய எல்லாம் வீட்டுக்கு போனால் வந்தால் தானே வீடு கலகல கலகலன்னு திருவிழா வீடு மாதிரி இருக்கும். எல்லா வீட்லேயும் சனங்கள் போய் வந்திருந்தா என் தங்கச்சி வீட்டுக்கு யாருமே போகலன்னா அவள் என்ன நினைப்பா? ஆ, அவள் பிள்ளை குட்டி எல்லாரும் வரணும்னு நினைக்கிறா. சத்யா வரணும், சோனி வரணும் அப்படின்னு. எனக்கு விட்டால் யாருக்கா இருக்கா அப்படின்னு நினைக்கிறா. நீங்கள் என்னென்னு அப்படி சொல்கிறியா? காய்ச்சல் அதெல்லாம் பிள்ளை சரியாயிரும், நாளைக்கு அமுச்சு விடுங்க என்ன?
அது எப்படிக்கா உடனே சரியாகும்? இருந்தாலும் லைட் ஃபீவர் இருக்க தான் செய்யும். திரும்பி திரும்பி இடம் மாறி அப்படி இப்படி ஆனால் திரும்பி காய்ச்சல் வந்துட்டா என்னக்கா பண்ணுறது? அதனால எனக்கு அனுப்புறதுக்கு விருப்பம் இல்லை. நான் மட்டும் வேணா வந்துட்டு வரேன் செல்வி அக்கா.
அருண் போங்கப்பா, நான் போவேன். அது எப்படி எங்க சித்தி ஊர்ல திருவிழா அவ்வளோ அழகா இருக்கும், உங்களுக்கே தெரியும்ல. முன்னாடி வருஷம் போனோம்ல, இப்போ மட்டும் வேணான்றியா? போவேன் நான். எனக்கு போக ஆசையா இருக்கு. அது எப்படி போகக்கூடாதுன்னு சொல்ல முடியும் நீங்க? நான் போவேன் தான்.
சோனி போகலாம் சோனி, நாளைக்கு லைட் ஃபீவர் இருக்க தான் செய்யும். நாளை மறுநாள் ரொம்ப க்யூர் ஆயிட்டான் அப்படின்னா போகலாம், நான் உன்னை கூட்டி போகிறேன் சரியா?
இல்லை, நான் முத நாளே போவேன். சத்யா வர அப்படின்னா ஜாலியாக இருக்கும் எல்லாரும் வந்தா. நீங்க என்ன அப்புறம் கூட்டி போறேன்னா அதெல்லாம் சரி வராது. நான் முத நாளே போய் தான் தருவேன். அம்மா, குட்டி தம்பி, சுபி, அங்கே காவியா, மகேஷ் அண்ணன் எல்லாரும் ஜாலியாக இருக்கும். பிள்ளைக்கு அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. நான் சிரப் கொண்டுட்டு போகிறேன். டைமிங்க்கு சிரப் போட்டுட்டோம்னா அவன் ஆக்டிவாக இருப்பான், ஒன்றும் செய்யாது. சரியா? நீங்கள் போவேணாம்லாம் சொல்லாதீங்க, நான் போய் தான் ஆவேன்.
ஆமாம் தம்பி, எல்லாரும் வந்தால் தானே அவளுக்கும் பிடிக்கும். அவளுக்கு எல்லாரும் அங்கே வந்துட்டு அவள் மட்டும் இங்கே இருந்தால் மனசு கேட்காதுல்ல, அதான் சங்கடப்படுவா போல. நீங்கள் தான் கூட்டிகிட்டு வாங்களே. காய்ச்சல் சரினா பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயே காமிச்சுக்கிடுவோம்.
இல்லக்கா, நாங்கள் காமிக்கிற ஹாஸ்பிட்டல் இங்கே தான். அவர் சொன்னால் சொன்னபடி இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க சொல்லியிருக்காரு. நான் இந்த நேரத்தில் இடத்த மாற்றி மாற்றி அங்கங்கே அமுச்சு விட்டு இருந்தேன்னா காய்ச்சல் சரியாகலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக தான் சோனி சொல்கிறேன். சோனிட்டு புரிய மாட்டேங்குது சோனிக்கு.
சோனி சரி விடுடி, தம்பி சொல்லும்போது தம்பிகிட்ட சண்டையாக போட்டுக்கிட்டு இருப்ப, பரவாயில்ல விடு.
என்ன சோனி முறப்பு? இல்லை என்ன முறப்புன்னு கேட்டேன்.
நான் எதுக்கு உங்களை போய் முறைக்க போகிறேன்? நான்லாம் ஒன்றும் முறைக்கவே இல்லையே.
ஏ இப்போதான் அப்படி இப்படின்னு முறைக்கிறா. கிளாஸ்ல நான் முறைக்கவே இல்லைன்றா. பாருங்க உங்க பொண்ணை எப்படி முறைக்கிறா அப்படின்னு. நான் சொல்றது அவளுக்கு புரியாதா? நம்ம குழந்தைக்காக தானே நான் சொல்றேன், அது கூட புரிய மாட்டேங்குது. அறிவு இல்லை கொஞ்சமெல்லாம் உனக்கு? பிள்ளைக்கு இப்படி இருக்கானே, நம்ம இந்த நேரத்தில் எங்கேயும் போவேனா அடங்கி வீட்டில் இருக்கலாம்னு நினைக்கிறியா? தூக்கி தான் போவேன்ற. ஒருவேளை அங்கே காய்ச்சல் வந்துச்சுன்னா அங்கே எப்படி சமாளிப்பா? அது தெரியாது உனக்கு. நல்லதுக்கு தானே நான் சொல்கிறேன். இப்போ நல்லா இருந்தானா ஓகே, இல்லைன்னா கூட பரவாயில்ல, நல்லா இருக்கியா அங்கேயே ஆக்டிவாக இருப்பான்னு நினச்சிக்கலாம். இப்படி காய்ச்சல் உள்ள பிள்ளை திடீர்னு ட்ராவல் அங்கங்கே போயிட்டு இருந்தேன்னு வையி, திரும்பி ரொம்ப முடியாம தான் வரும். தேவையா? சொல்லு சொல்லு சோனி, நான் சொல்றது உனக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லை புரியலையா?
எனக்கு தெரியாது, நான் போய் தான் ஆவேன். அங்கே ஜாலியாக இருக்கும். நான் போவேன் போவேன் போவேன்.
சோனி ஏமா அப்படி அடம் பிடிக்கிற? அவன் சொல்றது தான் கொஞ்சம் கேட்டா என்னம்மா?
எதுக்கு என்ன போகக்கூடாதுன்னு சொல்றாரு? அவன் நல்லா தானே இருக்கான், இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிட்டு இல்ல. ரொம்ப தான் பண்றாரு வர வர. அவரோட பேச்சே சரியில்லை. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசுறாரு. சீ, இவரெல்லாம் இப்படி இருப்பாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. மா, இப்பவே உன் கூட வரேம்மா, நாளைக்கு நம்ம சித்தி வீட்டுக்கு போகலாம்.
சோனி அருண் பேச்ச கேளு. குழந்தைக்கு முடியலங்கும் போது போகலாம் வேண்டாம் என்ன? நல்லா ஆனதுக்கு அப்புறம் சித்தி வீட்டுக்கு போய்க்கிறலாம். என்ன செல்வி, அவகிட்ட சொல்லுடி. ஆமாமா சோனி, எதுக்கு ரெண்டு பேரும் நீங்க சண்டை போட்டுட்டு கிடக்கணும் என்ன?
பிள்ளைக்கு சரியாகட்டும், பிறவு நம்ம போகலாம். என்னம்மா?
சித்தி, இவர் என்னைக்கும் விட மாட்டாரு. இவரோட பேச்சு வர வர சரியே இல்லை, ஒண்ணுமே சரியில்லை. நான் வரதான் செய்வேன்.
அருண் தம்பி, இவ வேற அடம் முடிச்சுட்டு கிடக்கா. நீங்க என்னடான்னா அப்படி சொல்லுதியா? என்ன தப்பா பண்ண? யார் பக்கம் பேசுறது என்ன பண்றதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க.
செல்விக்கா, நான் என்ன முடிவுக்கு வர? சோனி பண்றது ஒண்ணுமே சரியில்லை செல்விக்கா. நான் சொல்றது அவளுக்கு அது புரியுதா புரியலன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. குழந்தைக்கு முடியலங்கும் போது போவேணான்னு சொன்னா கேட்க மாட்டாளா என்ன? போய் தான் போய் தான் என்ன பேச்சு இதெல்லாம்?
ஏன் பண்றா எதுக்கு பண்றான்னு தெரியலையேப்பா, என்ன சொல்றது? செல்வி, நம்ம கிளம்பலாம் வாடி. சோனி புரிஞ்சுக்கோமா, என்ன சண்டை போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ பாட்டுக்கு அமைதியாக வீட்டில் இரு. சித்தி சொல்கிற முறைக்கு சொல்லிட்டா. குழந்தைக்கு சரியானா பார்த்துக்கலாம். நாளை கழிச்சு அருண் கூட்டிகிட்டு வருவார். இல்லையா குழந்தைய வச்சுட்டு இரு. சரியானதுக்கப்புறம் ஒரு அடுத்த வாரமோ என்னமோ சித்தி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். என்னம்மா?
லூசாமணி, ஒரு திருவிழா அன்னைக்கு சித்தி வீட்டுக்கு போகாம ஏன் சும்மா பார்க்க வேடிக்கை பார்க்கவா? மா, ஐயோ நான் அதெல்லாம் முடியாது, எனக்கு சரிப்பட்டு வராது. நான் சித்தி வீட்டுக்கு திருவிழா அன்னைக்கு தான் போவேன். அன்னைக்கு தான் ஜாலியாக இருக்கும், எல்லாருமே வருவோம் போவோம், உட்காந்து பேசலாம், கதை பேசலாம், நல்லா ஏதாவது செஞ்சு சாப்பிடலாம், நல்லா இருக்கும்மா. ப்ளீஸ்மா. மா, அருண் கூட்டிட்டு போட்டு போட்டு தம்பியோட சிரப்பெல்லாம் எல்லாமே மருந்தெல்லாம் எடுத்துட்டு வரேன். நம்ம அங்கே ஏதாவது காய்ச்சல்னா போட்டுக்கிடலாம். இல்லை சப்போஸ் ரொம்ப ஹெவியாக இருந்தது அப்படின்னா அங்கே ஹாஸ்பிட்டலில் காமிச்சுக்கலாம். பக்கத்தில் ஏதாவது ஹாஸ்பிட்டல் இல்லாமையே போயிருக்கும்.
பாத்தீங்களா செல்விக்கா, அந்த அளவுக்கு தைரியம் வந்துட்டு இல்ல என்ன சொல்றதுன்னு தெரியல. சோனி போய்மா போ, உங்க அம்மா வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட கிளம்பி போயிட்டே இரு. நான் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டேன். செல்விக்கா கூட்டி கிளம்பிட்டு போயிட்டே இருங்க, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அருண் தம்பி கோச்சுக்காதீங்கப்பா. அவ ஏன் அப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப பிடிவாத பிடிச்சிட்டு இருக்கா. நான் என்னப்பா பண்ணுறது?
அதான் கூட வரேன்னு சொல்லிட்டால, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை, கூட்டிட்டு கிளம்புங்க. என்னம்மா நான் சொல்றது?
அவ புரியாம நடந்துக்கிறானா நீயும் ஏண்டா? சோனி இன்னும் சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்கம்மா. கொஞ்சமாவது குழந்தைய பத்தி யோசிக்கணும். என்ன, சித்தி வீட்டுக்கு எப்போ வேணாலும் போய்க்கலாம். குழந்தைக்கு காய்ச்சல் இருக்குல்ல, சரியான தானமா போக முடியும்.
நான் என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கேன்னு சொல்றீங்களா? கிடையவே கிடையாது. உங்க பையன் தான் அப்படி இருக்காரு. நான் மெச்சூர்டா தான் இருக்கேன். எனக்கு தோன்றதை நான் செய்றேன்.
அதுக்கு மேல நீயாச்சு அவனாச்சு, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நீங்களே பேசி ஒரு முடிவுக்கு வாங்கம்மா. நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? செல்வி நீ வாடி, நம்ம கிளம்புவோம். சோனி நீ குழந்தைய பாரு. அம்மா சோனி, தம்பியோட சண்டை போடுற வேலை வச்சுக்க கூடாது. இன்னொரு நாள் கூட வந்துக்கலாம். என்னம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
சித்தி என்ன சித்தி நீங்களும் போற போறேன்னு இருக்கிய? கூட வரீங்க, கூட்டிட்டாவது போங்களேன். அவர் தான் கூட்டிட்டு வர மாட்டேன்னு சொல்றேன்ல.
இல்லையா, நாங்கள் போகிறோம். அக்கா வாக்கா, நம்ம போவோம். அருண் தம்பி அம்மா போயிட்டு வரேம்மா. சோனி பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க என்ன, அம்மா வாரேன்.